Om Sairam. என் அன்பு குழந்தையை, சீரடியிலிருந்து மங்கள செய்தியோடு மஞ்சள் கயிறு அனுப்பி உள்ளேன் தங்கமே. செல்வமே, உன் மனம் குளிரும்படி மங்கள செய்தி என்று உன் செவியில் கேட்கும். அப்போது அந்த நேரத்தில் இந்த மஞ்சள் கயிறை மட்டும் தொட்டுவிடு. எதற்காக ஏங்கி நின்றாயோ, எந்த உறவு உன்னை தேடி வர வேண்டும், ஒன்று சேர வேண்டும், இணைய வேண்டும் என்று நினைத்தாயோ, அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. இந்த வியாழன் எனக்கான நாள், அதுவே உனக்கான நாளாக திசை திருப்பிவிடப் போகிறேன். ஆம் தங்கமே, உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும், பெற்றுக்கொள். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. சந்தோஷம்தானே? இனி உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிடும். இருட்டில் அமர்ந்து கொண்டிருந்தாய், உன் உறவை பிரிந்து தவித்து கொண்டிருந்தாய். கிடைக்குமா என்று நம்பிக்கை இல்லாமல் இருந்தாய். இப்போது சொல்கிறேன் கேள், நிச்சயமாக உனக்கான உறவு உன்னை தேடி வரும் தங்கமே. நான் இருக்க பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகிறது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை உன் உறவால் நீ வாழப்போகிறாய். நீ விரும்பும் அனைத்தும் இந்த நாளில் கொடுத்து உன்னை மகிழ்ச்சி அடையவே மங்கள செய்தியோடு என் பிள்ளைக்கு சீரடியிலிருந்து உன் அப்பா வந்துள்ளேன். நம்பிக்கையோடு இருக்கணும். நீ பொறுமையாக காத்திருந்தாய். நிச்சயமாக உன் காத்திருப்புக்கு இன்று பரிசு கிடைத்தது என்றுதான் சொல்லணும். உன்னுடைய பொறுமை பயனடைந்து விட்டது என்றுதான் சொல்லணும். ஏன்னா என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும், எப்பேற்பட்டவன் என்று எனக்கு தெரியும். பணிந்தவரும் துணிந்தவரும் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரமே இல்லையே. அப்படிப்பட்ட குணம் உனக்கு. செல்வமே, வாழ்வது ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீ அழகாக நடத்திடணும். போதும், நீ பிரிந்த உறவு போதும் என்று நீ நினைக்கக்கூடாது. பிரிந்த உறவு இன்று உன்னை தேடி வரும். அதனால் நிறைய பயனை அடையப் போகிறாய். ஏனால் நீ வாழ்க்கையே போராட்டமாகிறது என்று கலங்கிக் கொண்டிருந்தாய். ஒரு சிலருக்கு வாழ்க்கையை முழுவதுமாக நாம் வாழ்ந்து விடுவோமா இல்லது மண்ணில் மறைந்து விடுவோமா என்றெல்லாம் பயந்து கொண்டிருந்தீர்கள், நடுங்கிக் கொண்டிருந்தீர்கள். பூமிக்கு அடியில் இடம் பிடிக்க பூமிக்கு மேல் நடக்கும் போராட்டம் தான் வாழ்க்கை. உனக்கும் நான் எத்தனை முறை சொல்கிறேன், கலங்கக்கூடாது. வாழ்க்கையை போராடி வாழ்ந்துதான் ஆகணும். அதில் நீ ஜெயித்துதான் ஆகணும். கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கப் போகிறேன். அதனால் எந்த கவலையையும் நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடாது. அழகான விடியல், எழுந்திரு.
வாழ்க்கைக்கு உனக்கு அவசியம் நிரம்ப தேவை. எதிலுமே நீ நம்பிக்கை வைக்கணும். எதுவுமே முடியும் என்ற நம்பிக்கையை நீ வைக்கணும். நீரையும் சல்லடையில் பிடிக்க முடியும். நீர் பனியை உறையும் என்று நம்பி முயற்சி செய்தால் எதிலும் நிச்சயம் ஜெயிக்க முடியும். என்னால் முடியும் என்று நம்பி முயற்சி செய்யாமல் இருந்தால் நீல வானில் உன்னால் பறக்க முடியுமா? அல்லது நிலவில் மனிதன்தான் நடக்க முடியுமா? யோசித்துப்பார். தொலைதூர பேச்சு கேட்க முடியுமா? இல்லது தொலைவில் நடப்பதைத்தான் பார்க்க முடியுமா? எனவே விடையில்லாத கணக்குகள் என எதுவுமே இல்லை. விடை இருக்கும். ஒரு வழி இல்லை, நிறைய வழி இருக்கும். குறைந்தது 2 வழி இருக்கும். கண்மணியே, நான் ஒன்று சொல்லட்டுமா? யார் நமக்கு என்ன செய்தார்கள் என்று நீ நினைப்பதை விட நம்மால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்று நினைத்துவிடேன். இந்த சாயி சொல்வதை கேள் தங்கமே. விதவிதமான மனிதர்கள் உன்னை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விதவிதமான மனங்கள் உன்னை சுற்றி கொண்டிருக்கின்றன. விதவிதமான முகங்கள், விதவிதமான நியாயங்கள். இதை எதை உண்மை என்று நினைக்கிறாய்? யோசிச்சுப்பார். யோசித்தால் உனக்கு என்ன தோணுகிறது? பலவீனமானவர்கள் பழி வாங்குகிறார்கள், வலிமையானவர்கள் மன்னிக்கிறார்கள், புத்திசாலிகளோ பொருட்படுத்தாமல் விட்டு விடுகிறார்கள். நீ புத்திசாலி தங்கமே. செல்வமே, உனக்கு எத்தனை பிரச்சனை இருந்தால் என்ன? பிரச்சனையை மிதிக்க மிதிக்கத்தான் உன் வாழ்க்கை முன்னாடி போய்க்கொண்டே இருக்கும், சைக்கிள் போல. ஏன்னா உன்னுடைய தகுதியை நீ வளர்த்து கொள்ளும் போதுதான் உன்னுடைய எண்ணங்கள் நம்பிக்கையை அதிகரித்துக்கிட்டே போகும். உன்னுடைய நம்பிக்கை அதிகமாகும் போதுதான் உன்னால் நிச்சயமாக சாதிக்க முடியும். எப்பொழுதும் என் பிள்ளைக்கு சொல்வது, ஓய்வாக உட்காராதே, எழுந்து முயற்சி செய். எப்படி நாம் முயற்சிக்கு நீ அடிமையாக இருக்க பழகு என்றுதான் சொல்கிறேன். அடிமையாகிவிட்டால் அதிலிருந்து மீளவே மாட்டாய். முயற்சி செய்து கொண்டே இருப்பாய். அப்போதுதான் வெற்றி உனக்கு அடிபணியும் என்பதை மனதில் வச்சிக்கோ. அதுவும் நீ தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்யணும். ஒரு முயற்சி நிறுத்தப்படும் போது தோல்வியாகும், அதுவே தொடரும் போது வெற்றியாகும். யோசித்துப்பார், முயற்சி பண்ணிப்பார். எனவே என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன் என்று சொல். காரணம், நீ 100 வெற்றியை பார்த்தவள் அல்ல, 1000 தோல்விகளை சந்தித்திருக்கிறாய். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படக்கூடாது என் பிள்ளையான நீ. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. எனவே என் பிள்ளையான நீ முயற்சியை மட்டும் கைவிட்டு விடவே கூடாது. செல்வமே, கலங்காதே தங்கமே, கலங்கக்கூடாது. உனக்கான உறவு உன்னை விட்டு பிரிந்ததும் எப்படியெல்லாம் துடித்தாய், தனிமையில் தவித்தாய். ஏன்னா நிறைய விஷயங்கள் கலந்து ஆலோசித்துத்தானே உனக்கு செய்ய வேண்டிய நிர்பந்தம் உள்ளது. மனிதர்களுக்கு இடையில் ஒருவரை ஒருவர் வெறுப்பதற்கும் இதமான உறவு இல்லாமல் போவதற்கும் சரியான தெளிவற்ற தவறான புரிதல்கள் தான் காரணம்.
மற்றவர்களை தவறாக எண்ணுவதற்கு காரணமாக இருப்பது தேவையற்ற ஐயங்கள் தான், சந்தேகங்கள் தான், அவதூறு பரப்புவதில் தான் என்று சொன்னால் அது மிகையாகாது தங்கமே. கெட்ட எண்ணத்தில் ஆதாரம் இல்லாமல் நீ பேசும்போது நிறைய பொய்களை சேர்த்து பேச வேண்டிய நிலை உருவாகுது. அவர்களை பற்றி தேவையில்லாமல் துருவி துருவி ஆராய வேண்டிய நிலை உருவாகி விடுகின்றது. ஏன்னா உன்னை சுற்றியுள்ளவர்கள் அப்படி இருக்கிறார்கள். சிலர் என்ன, உன்னை சுற்றியுள்ளவர்கள் அவர்களுடைய பொன்னான நேரத்தை அவர்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்தாமல் அடுத்தவர்களின் குறைகளை கண்டுபிடிக்கவே அங்கு செலவிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் கண்களுக்கு மற்றவர்களிடம் இருக்கும் நிறைகள் தெரியவே தெரியாது, குறைகள் மட்டும்தான் தெரியும். அடுத்தவர்களின் குறைகளை கண்டுபிடிக்கவும் அது பற்றி பேசவுமே அவர்களை மூளைகளை பயன்படுத்தி கொண்டிருப்பதால் அவர்களது மூளை அதற்கு அப்பால் சிந்திக்கும் திறனையே இழந்துவிடும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அடுத்தவர்களின் குறைகளை மட்டுமே கண்டுபிடிப்பவன் தனக்குத்தானே குழி பறித்துக் கொள்கிறான் என்று அவனிடம் போய் சொல், சும்மா சொல். அப்பொழுதுதான் தவறான காரியத்தை செய்யாமல் இருப்பான். அப்படி இருந்தும் அறிவில்லாதவன் மூடன் திரும்ப திரும்ப குறைகளை கண்டுபிடித்து கொண்டே இருக்கால் விட்டுவிடு, ஒளியும் நேரத்தில் ஒளிந்து போவான். இதை மட்டும் நீ கவனத்தில் வச்சுக்கோ தங்கமே. இந்த சாயியை நீ மனதார ஒரு கணம் நினைத்தாலே போதும், உன் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களையும் கஷ்டங்களையும் சரி செய்து விடுவேன். உன் வாழ்க்கை இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாளாக இன்று விடிந்துள்ளது, மலர்ந்துள்ளது. எனவே எதை கண்டும் பயப்படாதே. உனக்கான உறவு உன்னை தேடி வரும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த மஞ்சள் கயிறை தொட்டுவிடு. நான் இருக்கிறேன் என்பதை உணர்வாய். துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகிடும் இந்த நாள் இனியதாக இருக்கட்டும். திரும்பவும் சொல்கிறேன், கடந்து முடிந்த இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். இன்று மலர்ந்த இந்த காலை உன் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கப் போகிறது. மங்கள செய்தி கேட்கப் போகிறாய். உனக்கான உறவு உன்னை தேடி வரும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.